Daddy. Vinayaki அக்கா, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். உங்கள் கணவனாரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஆமாம், அண்ணனை கர்த்தர் இப்பொழுதே தொடுகிறார். ஆமேன். ஆமாம், கர்த்தருடைய கரம் இப்பொழுதே உங்கள் கணவனாரை தொடுது. கண்டிப்பாக தொடுறார். ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் அவர்கிட்ட பார்ப்பீங்க. இனி பாருங்கள், உங்கள் கணவனார்ட்ட ஒரு பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. ஆமேன். Thank you daddy. கர்த்தருடைய வல்லமையான கரம் அண்ணனை தொடுகிறது. ஆமேன். ஆமாம், பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. அவர்களை கொண்டு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் கொடுப்பார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். ரெண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் தேவன் சிறப்பாய் அமைத்து தருவார். கவலையப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் கூட இருந்து கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். உங்கள் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய மாற்றம், முன்னேற்றம். ஆமேன். உங்கள் தேவையெல்லாம் கர்த்தர் சந்திப்பார். குறைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்குவார். God bless you. Thank you daddy. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன். ஆம், ஆம். பிரதர், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடையாதா? என் வீட்டுக்காருக்கு தானா? கர்த்தர் சொல்கிறார், உங்கள் வீட்டுக்காரர் கர்த்தர் தொட்டுட்டாலே உங்கள் ஆசீர்வாதம் பூரா வந்துடும். அவர் மாறும்போது பாருங்கள், அவருடைய ஒரு பெரிய சேஞ்சு. அப்பா போதும்ப்பா, இதுக்கு தானே நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன்னு உங்கள் இருதயத்தையே ஆமாம் திருப்தியாக்கிடுவார், சந்தோஷத்தினால் நிரப்பிடுவார். அப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தர் உங்கள் கணவனார் வாழ்க்கையில் செய்து உங்கள் வாழ்க்கையை சூப்பராக்குவார். ஆமேன். நீங்களும் உங்கள் வீட்டாரும் கர்த்தரை சேவிப்பீர்கள். அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். God bless you. கர்த்தருடைய கரம் உங்களோடு கூடவே இருந்து உங்களை வழிநடத்தும். கர்த்தருடைய கரம் உங்களை இன்னும் அதிகமாய் மேன்மைப்படுத்தும். ஓகே, God bless you. கர்த்தர் நல்லவர்.